சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வருடத்திலிருந்து பாவத்திற்கான விளைவை ஏற்படுத்த போகிறான் என்று சொன்னால், பாவத்திற்கான எஃபெக்டுகளை ஏற்படுத்த போகிறான் என்று சொன்னால், முதலாவது அவனிடத்திலிருந்து குறைத்து கொண்டு வருவது இல்மைத்தான், அறிவைத்தான். அந்த அறிவு தலைகீழாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். அவன் படித்த படிப்பெல்லாம் இருக்க எல்லாம் தலைகீழாக என்ன செய்யும், வேலை செய்ய ஆரம்பிக்கும். எனவே ஒரு மனிதனிடத்தில் அல்லாஹு தாலா பாவத்திற்கான விளைவாக முதலாவது கொண்டு வந்து வைப்பது எதை? இல்மை எடுப்பது. சனஸ்ததிரிஜுஹும் மின் ஹைதுலா யஅலமூன், அவர்களை நான் அவர்கள் அறியாத வண்ணம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிப்பேன். மின் ஹைதுலா யஅலமூன் என்றால் அவர்கள் அறியாத வண்ணம் அல்லாஹு தாலா பிடிப்பான். அப்படின்னா என்ன? முதலாவது அறியாம ஆக்கணும். இல்மை என்ன செய்யணும்? அல்லாஹு தாலா முதலாவது எடுக்க வேண்டும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் மார்க்கத்தோடு இருக்கிறோம், மார்க்கத்தை படிக்கிறோம், மார்க்கத்தை விளங்குகிறோம், புகாரி வாசிக்கிறோம், தர்ஜுமா வாசிக்கிறோம், தீனுள்ளவர்களோடு தொடர்போடு இருக்கிறோம். அதனால் எமது பாவங்களை இறைவன் மன்னிப்பான் என்ற அவன் அதாவது தேவையற்ற நம்பிக்கைகளை நாம் வளர்த்து விடக்கூடாது. தேவையற்ற நம்பிக்கைகளை எல்லாம் நாம் வளர்த்து விடக்கூடாது. காரணம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிவு இருக்கவும் மனிதர்களுக்கு இறைவனை பற்றி அறிவில்லாமல் போகின்ற பொழுது பிடிப்பான் என்பதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? புரிந்து கொள்ள வேண்டும். இமாம்